ஹலோ எவ்ரிஒன், நம்ம இந்த வீடியோவில் square roots, அதாவது தமிழில் வர்க்க மூலம், அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ண சம்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரம் the பேசிக்ஸ்லேருந்து. ஓகேங்களா? ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த 1 to 10 இதோட வேல்யூஸ் தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் பிகினிங்கில் இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணாமல் எப்படி பேசிக்காக சம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கடுத்து இது தெரிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். Square root 16. இதே நம்ம square root அப்படின்னு சொல்கிறோம்னா இந்த ரூட் போடுறோங்களா? ஸோ ரூட்டுக்குள்ளே டிஃபால்ட்டாக எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் இருந்ததுன்னா 2 தான் இருக்குன்னு அர்த்தம். ஸோ எதுவுமே மென்ஷன் பண்ணலன்னா டிஃபால்ட்டாக 2 இருக்குன்னு அர்த்தம். இதை தான் நம்ம டோட்டலாக என்ன சொல்லுவோம்னா ஸ்கொயர், இதுதான் ஸ்கொயர், இது வந்து ரூட்டு, கரெக்டாக? அப்போ ஸ்கொயர், இதோட சிம்பிள் வந்து ரூட்டா, அப்போ square root அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ 2 கொடுக்கலைன்னா டிஃபால்ட்டாக 2 இருக்குன்னு அர்த்தம். ஸோ கொஸ்டின் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா square root ஆஃப் 16, இதோட ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு இந்த வேல்யூலாம் தெரியலேன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டார்டிங் எப்படி எடுக்கலாம்னா 16 எடுத்துக்கிறோம். அந்த நம்பர் 16 எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல் ஷேப்பில் எழுதுகிறோம். 16 ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு 16 எந்த நம்பர் டிவைட் பண்ணும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம லோயஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 1 எடுக்கணும் தேவையில்லை, 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர் வருதா? இப்போ ஜென்ரலாக எண்டிங்கில் 0, 2, 4, 6 and 8 இந்த மாதிரி எண்டிங்கில் இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் 2வால் நம்ம டிவைட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ எண்டிங்கில் 6 இருக்கா? அப்போ நான் 2வால் டிவைட் பண்ண முடியும். அப்போ 2 எடுக்கிறேன். 2 எடுத்தால் இங்கே என்ன வரும்? 16 by 2. So 16 2வால் டிவைட் பண்ணணும், கரெக்டுங்களா? அப்போ என்ன வரும்? 8 டைம்ஸ் வருமா? இது 1 டைம்ஸ் வருமா? அப்போ 8 by 1னா ஆன்சர் 8, கரெக்டாக? ஸோ டினாமினேட்டரில் 1 வந்ததுன்னா நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ 8 by 1 answer 8. அப்போ என்ன பண்ணோம்? இந்த ஆன்சரை இங்கே எடுத்து எழுதுறேன், 8ன்னு எழுதியாச்சு. திரும்ப பார்க்குறேன், 8 இருக்குது. ஸோ எண்டிங் 8 வருதா? அப்போ அகைன் 2வால் என்னால் டிவைட் பண்ண முடியும். டிவைட் பண்ண என்ன வரும்? எனக்கு 4ன்னு வரும், கரெக்டாக? திரும்ப பார்க்குறோம், 4 வருது, இங்கே 4 இருக்கா? 2வால் டிவைட் பண்ணலாம், 2. திரும்ப 2 இருக்கா? 2வை 2வால் டிவைட் பண்ண முடியும். ஏன்னா இங்கே இருக்கா? 2வை 2வால் டிவைட் பண்ணால் 1. நம்ம இந்த சம் பண்ணுறப்ப எண்டிங்கில் நமக்கு 1 வரணும். அது வரைக்கும் நாம் என்ன சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாம். ஓகேங்களா? ஸோ வர ஆன்சரை இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே நான் எழுதுகிறேன். அப்போ என்ன எழுதுவேன்? Root 16 equal to 2 ஏரியாவில் மல்டிப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவோம். 2 into 2 into 2 into இன்னும் ஒரு 2 இருக்குது, இன்ட்டு 1 வரையும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது ஈக்குவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 2 into 2 4, 4 into 2 8, 8 into 2 16, 16 into 1 16. அப்போ கொஸ்டினே வந்துருச்சா? கொடுத்துருக்க கொஸ்டினை தான் இந்த மாதிரி நான் ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுறேன். ஸோ அதனால் 1 எழுதினாலும் எழுதலாட்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ 5 இன்ட்டு 1னால என்ன வரப்போகுது? 5 தான் வரப்போகுது. அதனால் 1 ஸ்கிப் பண்ணிடலாம். லாஜிக் பாருங்கள், டிவைட் பண்ணிகிட்டே வந்து இங்கே 1 வர வரைக்கும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். ஃபைனலாக இங்கே இருக்க நம்பர் அப்படியே இங்கே எழுதிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதோட வேல்யூ கேட்குறாங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், ரூட்டுக்குள்ளே பாருங்கள், ஒரே நம்பர் டபுள் டைம்ஸ் இருக்கா? இது வந்து ஸ்கொயர் ரூட்னு சொல்லியிருக்கிறேன், 2 இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே ஸ்கொயர் ரூட்னா 2 இருக்குது தானே. அப்போ என்ன பண்ணும், ஒரே நம்பர் 2 டைம்ஸ் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரே ஒரு நம்பர் வந்து ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வந்து 2 டைம்ஸ் இருக்கா? அப்போ ஒரே ஒரு டைம் மட்டும் எழுதணும், ஆனால் ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளில எழுதிடலாம். இதுதான் கான்செப்ட். அடுத்து இங்கே பாருங்கள், 2 2 டைம்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரே ஒரு தடவை மட்டும் ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எழுதலாம். இடையில என்ன இருக்குது, இன்ட்டு இருக்கா? அப்போ 2 இன்ட்டு 2, இதோட ஆன்சர் என்னது, 4. அவ்வளோதான். ஸோ நல்லா பார்த்துக்குங்க, ஒரே நம்பர் 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா ஒரே ஒரு டைம் மட்டும் அந்த நம்பரை ஸ்கொயர் ரூட் விட்டு வெளியில் எழுதணும். இது 3 டைம்ஸ் வந்தால் என்ன அப்படின்றது பின்னாடி வர சம்ஸில் நம்ம பார்க்கலாம். இதை இப்படியும் எழுதலாம், ஆர் அதர்வைஸ் இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக இங்கே எழுதலாம் அப்படின்னா square root போட்டு 2 2 டைம்ஸ் இருக்கா, இதை எப்படி எழுதலாம், 2 ஸ்கொயர் இன்ட்டு 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் இருக்குது, ஹோல் ரூட் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்கொயரும் square root அவுட் ஆயிரும், இந்த ஸ்கொயரும் இந்த square root அவுட் ஆயிரும். எப்படி ஒரே ஸ்கொயர் ரூட்டு ரெண்டுக்கு வருது அப்படின்னா, நமக்கு ஜென்ரலாக மல்டிப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ square root of 5 into 4 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம இப்படியும் ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம், square root of 5 into square root of 4. Multiplication இருந்ததுன்னா ஸ்கொயர் ரூட்டை நான் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த கான்செப்டில் தான் நான் சிம்பிளிஃபை பண்ணேன். இப்போ ஒரு ஸ்டெப் எழுதி காமிக்கிறேன். இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஸோ ஸ்கொயர் ரூட்குள்ளே 2 ஸ்கொயர் இன்ட்டு 2 ஸ்கொயர் எழுதணுமா, இன்ட்டு இருக்கா இந்த கான்செப்ட் தனித்தனியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம். அப்போ எப்படி எழுதலாம், square root of 2 square into square root of 2 square. இந்த 2வும் ஸ்கொயர் ரூட்டு கட் ஆயிரும், 2வும் ஸ்கொயர் ரூட்டு கட் ஆயிரும். நமக்கு என்ன வரும், அப்போ வெறும் 2 தான் இருக்குது, இங்கேயும் 2 மட்டும்தான் இருக்குது. அப்போ 2 இன்ட்டு 2 என்னது, 4. இதுதான் ஆன்சர். ஸோ ரெண்டுமே சேம் தான். இந்த மெத்தடு பண்ணாலும் அதே தான், இந்த மெத்தடில் பண்ணாலும் அதே தான் வரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல எப்படி இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கட் ஆச்சு அப்படின்றதுக்கு ஒரு பேசிக் இருக்குது. எப்படின்னா, நம்ம ஜென்ரலாக இப்போ ரூட் 2 இருக்குன்னு வச்சுங்களேன், அதாவது square root 2 இருக்கா, இதை எப்படி எழுதலாம் இன் டர்ம்ஸ் ஆஃப் பவரில் எழுதுறதா எப்படி எழுதலாம்னா, நான் சொன்னேன்ல இங்கே டிஃபால்ட்டாக என்ன இருக்குது, 2 இருக்குது. ஓகேங்களா? அதான் எப்படி எழுதுறேன்னா, நான் வேறு நம்பர் கூட எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே 3 இருக்குன்னு வச்சுக்கலாம். That is equal to இது ரெண்டு ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ இப்படி கொடுத்துருந்தாலும் இது ரெண்டு ஒன்று தான். இதை ஸ்கொயர் ரூட்டை நான் எப்படி பவரில் எழுதலாம்னா 3 பவர் 1/2ன்னு எழுதலாம். கரெக்டாக? எப்பவுமே ஸ்கொயர் ரூட்டை பவராக எழுதுகிறப்ப என்ன பண்ணணும்னா இங்கே இருக்க நம்பரை நம்ம ரெசிப்ரோக்கலாக எழுதணும். இப்போ 3 பவர் 1/2ன்னு வரும். இப்போ இதுக்குள்ளே இந்த சம் எடுத்து எழுதுகிறேன். இப்படி இருந்துச்சா? நான் எதனால் இந்த 2வையும் ஸ்கொயர் ரூட்டை கேன்சல் பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். என்ன பண்ணும்? 2 ஸ்கொயர் அப்படியே எழுதிடணும். இங்கே என்ன சொன்னேன்? டிஃபால்ட் என்ன இருக்குது? 2 இருக்கா? அப்போ ஸ்கொயர் ரூட்டை பவராக எழுதுறதா எப்படி எழுதணும்னு சொன்னேன். பவர் எழுதுறதா இருந்தால் ஒரு ப்ராக்கெட் போட்டுட்டு, ஏன்னா ஏற்கனவே ஒரு பவர் இருக்கனால ஒரு ப்ராக்கெட் போட்டு இந்த 2வை பவராக மாற்றுறப்ப என்ன பண்ணணும்? ரெசிப்ரோக்கலாக எழுதணும், 1/2ன்னு எழுதணும். இதுதான் கான்செப்ட். ஸோ புரியுதா? ஸ்கொயர் ரூட்னாவே டிஃபால்ட்டாக 2 இருக்குன்னு அர்த்தம். ஸ்கொயர் ரூட்டை நான் பவராக எழுதுந்தா ரெசிப்ரோக்கலாக எழுதணும். இதுதான் ஜென்ரல் ஃபார்மெட்டு. இப்போ நான் இந்த சம் எடுத்து எழுதியிருக்கிறேன். அப்போ இங்கே ஏற்கனவே ஒரு பவர் இருக்கனால ஒரு ப்ராக்கெட் போட்டுறேன். 2 ஸ்கொயருக்கு ஒரு ப்ராக்கெட் போட்டு 2 வந்து பவர் 1/2ன்னு வரும். ஜென்ரலாக மேக்ஸில் ப்ராக்கெட் வந்து என்னது? மல்டிப்ளிகேஷன். அப்போ இங்கே எதை எதையும் மல்டிப்ளை பண்ணணும்? பவரில் இருக்க 2வையும் 1/2வையும் நான் மல்டிப்ளை பண்ணும். அதான லாஜிக். இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? ரெண்டு கட்டாயிரும். அப்போ ஆன்சர் வந்து 2ன்னு வரும். புரியுதா? இந்த ஸ்டெப் எழுதாமல் தான் நான் டைரெக்டாக வந்து கேன்சல் பண்ணி எழுதியிருக்கிறேன். இதுதான் இதோட லாஜிக். இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் சம் போகிறதுக்கு முன்னாடி இந்த வேல்யூஸ் தெரிஞ்சதுன்னா எப்படி பண்ணலான்றது நான் சொல்கிறேன். சேம் கொஸ்டினே இருக்குது. இப்போ அதே கொஸ்டின் square root ஆஃப் 16 இருக்குது. எனக்கு 16ன்றது எனக்கு என்ன தெரியும்? 4 ஸ்கொயர்னு தெரியுமா? அது தெரிஞ்சதுன்னா இன்னும் டைரெக்டாக எழுதலாம். என்னென்னா ரூட் ஆஃப் 16ஐ நான் 4 ஸ்கொயர்னு எழுதுகிறேன். இப்போ என்ன சொன்னேன்? இந்த 2வும் ஸ்கொயர் ரூட்டு கட் ஆயிரும். ஆன்சர் 4 இப்படின்னு ஒரே ஸ்டெப்பில் எழுதிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து 1 to 20 வரைக்கும் தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சம் வந்து குயிக்காக முடிக்கிறதுக்கு. சப்போஸ் தெரிலனா பேசிக்ஸாக நம்ம பண்ணி ட்ரை பண்ணாலும் ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஸோ போன சம்மோட ஆன்சர் இப்படி ஷார்ட்டாக பண்ணுறது தான் 4. ரெண்டுமே சேம் ஆன்சர் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Square root ஆஃப் 48 இருக்குது. இதுக்கு கேட்குறாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன்? இந்த மாதிரி எல்சிஎஃப்ல எழுதணுமா? ஸோ 48 ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். எழுதியாச்சா? ஸோ எண்டிங் 8 வந்துச்சுன்னா 2ஆல் டிவைட் பண்ணேன்னா எனக்கு என்ன வரும்? 24ன்னு வரும். அகைன் நான் 2ஆல் டிவைட் பண்ணேன், ஏன்னா எண்டிங் 4 இருக்கா? 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 24 டிவைடட் பை 2 என்ன வரும்? 24 போட்டுக்கோங்க, டிவைடட் பை 2 போடுங்க. 1 1 2 are 2 2 4, அப்போ 12 வருமா?
அகைன் 2ஆல் டிவைட் ஆகும் 6, அகைன் 2ஆல் டிவைட் ஆகும் 3. 3 தான் இருக்குது. 3யை எதால் டிவைட் பண்ண முடியும்? 3யை நம்ம 3ஆல் தான் டிவைட் பண்ண முடியும். கரெக்டாக? 3/3 தான் 1ன்னு வரும். ஏன்னா இது ப்ரைம் நம்பராக இருக்குது. ஸோ 3யை என்னால் எதால் டிவைட் பண்ண முடியும்? 3ஆல் தான் டிவைட் பண்ண முடியும். அப்போ அந்த டிவைட் பண்ணுற நம்பரை இங்கே எழுதுறேன்னா, இங்கே எழுதிட்டு மீனிங் என்ன? 3 டிவைடட் பை 3. கரெக்டாக? இப்படி தானே பண்ணுறோம். 48 டிவைடட் பை 2னா 24னு எழுதணும். 24 டிவைடட் பை 2னா 12 எழுதணும். அடுத்து இப்படியே பண்ணுறப்ப 3 டிவைடட் பை 3னா என்ன வரும்? 1 வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எண்டிங் 1 வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடணும். இதை அப்படியே இந்த 48க்கு பதிலாக தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். இடையில கண்டிப்பாக இன்ட்டு பண்ணணும். ஏன்னா மல்டிப்ளை பண்ணால் தான் இந்த 48 வரும். 2 into 2 4, 4 into 2 8, 8 into 2 16, 16 into 3 48. இப்போ நான் இதை எழுதுகிறேன். அப்போ square root ஆஃப், இல்லைன்னா இங்கே எழுதலாம், square root of 2 2 2 2 3 இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 22 இருக்கா? அப்போ ஒரு நம்பர் வந்து square root இல்லாமல் எழுதலாம். அப்போ 2 மட்டும் வரும். 22 இருக்குது. அப்போ ஒரு நம்பர் வித்தவுட் square root இருக்கிறதே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரே ஒரு நம்பரை நான் என்ன பண்ண முடியாது? square root விட்டு வெளில எழுத முடியாது. அப்போ அது ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ √3 தான் வரும். ஸோ ஃபைனல் ஆன்சர் 4 √3. புரியுதுங்களா? 22னா ஒரு 2 வித்தவுட் square root, 22னா ஒரு 2 இடையில இன்ட்டு இருக்கிறதே ஒரே ஒரு 3 தான். ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இருந்தால் அப்படியே square root ஆஃப் 3 போடணும். 2 into 3 4, 4 √3. இது நான் ஸ்மால் நம்பர்லேருந்து எடுத்து எடுத்து பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ சப்போஸ் எனக்கு 2க்கு அடுத்து 3 4 அந்த மாதிரி செக் பண்ணுறதா இருந்தால் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ 48 இருக்கா? சேம் கொஸ்டின். நான் என்ன பண்ணுறேன், 2க்கு பதிலாக 4ஆல் டிவைட் பண்ணலாமா? 1 4 are 4, 2 4 are 8. அப்போ 48ஐ 4ஆல் டிவைட் பண்ணால் 1 4 are 4, 2 4 are 12 வருது. திரும்ப இதையும் என்னால் 4ஆல் டிவைட் பண்ண முடியும். 12 டிவைட் பை 4னா 3. அடுத்து 3 is a prime number. So prime நம்பர்னால் பகா எண் தமிழில். இப்போ 3யை நான் 3ஆல் டிவைட் பண்ணால் தான் எனக்கு என்ன வரும்? 1ன்னு வரும். 1ஓட ஸ்டாப் பண்ணிடுறேன். இதை அப்படியே எழுதுறேன். என்ன எழுதுறேன்? ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே 4 into 4 into 3. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 எழுதணும் நெசசரி இல்லை. ஏன்னா anything into 1 anything தான் வரப்போகுது. 1ஐ விட்ருங்க. ஸ்கொயர் ரூட்டில் பாருங்கள், ஒரே நம்பர் 2 டைம்ஸ் இருக்கா? அப்போ ஒரு நம்பர் square root இல்லாமல் எழுதியாச்சு. அடுத்து 3 வந்து ரூட்டுக்குள்ளே இருக்கா? அப்போ 4 √3. பாருங்கள், ரெண்டுமே சேம் ஆன்சர். நமக்கு டிவைட் பண்ணக்கூடிய நம்பர் பெரிய நம்பராக தெரிஞ்சதுன்னா ஸ்டெப்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்.
Third question, square root of 729 இருக்குது. ஸோ இந்த நம்பரை நம்ம 3ஆல் டிவைட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு எண்டிங்கில் பாருங்கள், ஆட் நம்பர் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக 2ஆல் நம்ம டிவைட் பண்ண முடியாது. எந்த ஒரு நம்பரையும் 3ஆல் டிவைட் பண்ண முடியுமான்றது செக் பண்ணுறதுக்கு என்ன லாஜிக்? கொடுத்துருக்கிற டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுங்கள். 7 + 2 + 9 ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? நமக்கு என்ன வருது? 18 வருது. ஆட் பண்ணி முடிச்சுட்டு அந்த நம்பரை நம்ம 3ஆல் டிவைட் பண்ணி பார்க்கணும். ஸோ 18ஐ 3ஆல் டிவைட் பண்ண முடியுமா? 6 வருதா? அப்போ கொடுத்துருக்க கொஸ்டின் என்னால் 3ஆல் டிவைட் பண்ண முடியும். இதுதான் லாஜிக். சப்போஸ் திரும்ப வேணால் சொல்கிறேன், கொடுத்துருக்க டிஜிட்டை தனித்தனியாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா 18 வருதா? அந்த ஆட் பண்ணி வந்த ஆன்சரை நான் 3ஆல் டிவைட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு எக்ஸாக்டாக டிவைட் ஆகி 6ன்னு வந்துருச்சு. அப்போ ஸோ that அந்த கொடுத்துருக்க நம்பரை என்னால் 3ஆல் டிவைட் பண்ண முடியும். இதுலேருந்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் கொஸ்டின் நமக்கு 81 கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். எப்படி ஆட் பண்ணும்? 8ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணும், 9 வருதா? 9ஐ 3ஆல் டிவைட் பண்ணால் ஸோ 3. அப்போ 81 என்னால் 3ஆல் டிவைட் பண்ண முடியும்னு சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 104 கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆட் பண்ணிங்கன்னா 1 + 0 + 4 5 தான் வருது. 5ஐ நம்ம 3ஆல் டிவைட் பண்ண பாசிபிள் கிடையாது. அப்போ 104 என்னால் 3ஆல் டிவைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த லாஜிக் தான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ 729 இருக்குது, அதை எப்படி நம்ம எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ 729 இப்போ பார்த்த மாதிரி 3ஆல் டிவைட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ 3ஆல் டிவைட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் எழுதலாம். இன்னும் இதோட கொஞ்சம் கிரேட்டர் நம்பர் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 729 இருக்கா? இப்போ 729 ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், 3 ஈஸி தான். பட் அடுத்த லெவல் பார்க்குறதுக்காக 4ஆல் டிவைட் ஆகுமான்னு பார்த்தா 4ஆல் டிவைட் ஆகாது, 5 டிவைட் ஆகாது, 6 செக் பண்ணாலும் வராது. அப்படியே பார்க்குறப்ப நீங்கள் 9ஆல் டிவைட் பண்ணால் ஈஸியாக இருக்கும், ஸ்டெப்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் 3ஆல் டிவைட் பண்ணி எழுதலாம், கொஞ்சம் ஸ்டெப்ஸ் அதிகமாக இருக்கும், அதான் டிஃப்ரென்ஸ். பட் ஆன்சர் சேமாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், 729ஐ 9ஆல் டிவைட் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், 8 × 9 72, கரெக்டாக? இல்லைன்னா இப்படி எழுதலாம், 729ஐ 9ஆல் டிவைட் பண்ணுறேன், 8 × 9 72, நெக்ஸ்ட்டு 9 வருது, 1 × 9 9, ரிமைண்டர் 0. அப்போ 81 வருதா? அப்போ 729 டிவைட் பை 9, இந்த டிவைட் பை 9 தான் இங்கே எழுதுகிறேன். ஆன்சர் என்ன வந்து 81 எழுதியாச்சு. ஓகே, 81 9ஆல் டிவைட் ஆகும். இங்கே பாருங்களேன், 9 ஸ்கொயர் தான் 81, கரெக்டாக? அப்போ என்ன பண்ணலாம், 81 எப்படி எழுதலாம், 9 × 9 81. இந்த தெரிஞ்சதுன்னா குயிக்காக எழுதிடலாம், கரெக்டாக? அப்போ 81 9ஆல் டிவைட் பண்ணால் எனக்கு 9 கிடைக்கிது. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி எண்டிங்கில் 1 வரணும். அப்போ 9ஐ எதால் தான் டிவைட் பண்ணலாம், 9ஆல் டிவைட் பண்ணால் 1ன்னு வந்துடும். ஆன்சர் வந்துருச்சா? இதை நம்ம எழுதுகிறோம், எதுக்குள்ளே, ஸ்கொயர் ரூட்குள்ளே எழுதுகிறோம்.
9 into 9 into 9. ஓகேவா? ஸோ ஒரே நம்பர் 2 டைம்ஸ் இருக்கா? அப்போ square root விட்டு வெளில வந்துடும். ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குது, அது கண்டிப்பாக square ரூட்டுக்குள்ளே வரும். 9 ரூட் 9 வருதா? நமக்கு தெரியும் ரூட் 9 நம்ம எப்படி எழுதலாம்? இங்கே பாருங்கள், 3 ஸ்கொயர் தான் 9, கரெக்டாக? இப்போ நான் இது எப்படி எழுதலாம்? 9 ரூட் 9 எப்படி எழுதலாம்? 3 இன்ட்டு 3 தான் 9. இப்போ அதே மாதிரி ரூட்டுக்குள்ளே ஒரே நம்பர் டபுள் டைம்ஸ் இருந்தால் ரூட்டை விட்டு வெளியில் எழுதிடலாம். அப்போ இதோட ஆன்சர் 27. புரியுதா? ஸோ ஃபஸ்ட்டு 9 இன்ட்டு 9 மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு நம்பர் square root விட்டு வெளியில் எழுதிட்டேன். ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது, square ரூட்டுக்குள்ளே எழுதிட்டேன். நமக்கு ஜென்ரலாகவே தெரிஞ்சதுன்னா இவ்வளோ ஸ்டெப் தேவையில்லை. என்னென்னா ரூட் 9ஓட ஆன்சர் 3. பட் ஆனால் எப்படி வந்ததுன்னா 3 இன்ட்டு 3 தான் ரூட் 9. திரும்ப square ரூட்டுக்குள்ளே ஒரே நம்பர் டபுள் டைம் இருந்தால் square root விட்டு வெளியில் எழுதிடலாம். அப்போ இதோட ஆன்சர் என்னது? 27. இப்போ என்ன சொல்லலாம்னா நமக்கு 10க்கு மேலே தெரியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 27 ஸ்கொயர் 729 தெரிஞ்சதுன்னா நம்ம டைரெக்டாக எழுதலாம். பட் ஆனால் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதுறோம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Fourth question, square root of 1764. ஓகேங்களா? 4 டிஜிட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறோம், கொடுத்துருக்க நம்பர் எண்டிங்கில் ஈவன் நம்பர் இருந்தால் 2வால் கண்டிப்பாக டிவைட் ஆயிரும், கரெக்டுங்களா? ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 2வால் என்னால் டிவைட் பண்ண முடியும். 3ஆல் டிவைட் பண்ண முடியுதான்னு எப்படி செக் பண்ணலாம்? நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா? 1 + 7 8, 8 + 6 14, 14 + 4 18. 18ஐ என்னால் 3ஆல் டிவைட் பண்ணால் 16. அப்போ 3ஆலையும் டிவைட் பண்ண முடியும். நம்ம ஸ்மாலஸ்ட்டாக எடுக்கிற போல இன்னும் கொஞ்சம் அடுத்த நம்பர் கொஞ்சம் எடுத்தால் ஸ்டெப்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். Because 4 டிஜிட்டாக இருக்கா. 4 டேபிளால் டிவைட் ஆகுதா நம்ம பார்க்கலாம். 1 7 6 4. பட் 2ஆல் எடுத்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஆன்சர் சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம 4 எடுத்தோம்னா என்ன வரும்? கொஞ்சம் ஸ்டெப்ஸ் கம்மி பண்ணுறதுக்காக நான் 4 எடுக்கிறேன். 4 இன்ட்டு 4 இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம், இங்கே எழுதலாம். 1 7 6 4. 4 into 4 16, remainder 1 6. 4 into 4 16, next 4, 1 4 are 4, remainder 0. அப்போ என்ன வருது? 4ஆல் டிவைட் பண்ணால் 441 வருது. ஓகேங்களா? இப்போ 1 7 6 4, 4ஆல் டிவைட் பண்ணுறேன், 441 வந்தது. கரெக்டுங்களா? அடுத்து பாருங்கள், 4 + 4 8, 8 + 1 9 வருது. 9 3ஆல் டிவைட் பண்ண முடியும், கரெக்டாக? ஏன்னா எண்டிங்கில் ஆட் நம்பர் இருக்கனால 2ஆல் கண்டிப்பாக டிவைட் பண்ண முடியாது. ஸோ 4 + 4 8, 8 + 1 9. 9ஐ 3ஆல் டிவைட் பண்ணால் 3ன்னு எழுதிடலாம். அப்போ 3 டேபிள் போடுறேன்.
அப்போ என்ன வரும்? 1 3 are 3, 14இல் 4 3 are 12, 21, 147 வருது. ஓகேங்களா? திரும்ப என்ன வரும்? 7 + 4 11, 11 + 1 12. ஸோ 3 எடுக்கலாம். நீங்கள் எந்த டேபிள் போட்டாலும் வரும். 3யோட இன்னும் அதிக நம்பர் எடுத்தாலும் வரும். உங்களுக்கு ஜஸ்ட்டு எதில் போட்டாலும் ஆன்சர் வருன்றதுக்காக நான் 3 எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுவும் 3ஆல் டிவைட் ஆகுது. ஆட் பண்ணி பார்த்தா எனக்கு 9 தான் வருது. அப்போ அகைன் என்ன வரும்? 4 3 are 12, 27 9, 49 நமக்கு வருது. இங்கே பாருங்கள், 49 எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், 7 ஸ்கொயர் 49 இருக்கா? அப்போ 49 எப்படி எழுதலாம்? 7 இன்ட்டு 7, அதாவது 49ஐ 7ஆல் டிவைட் பண்ணால் 7 கிடைக்கும். திரும்ப 7ஐ 7ஆல் டிவைட் பண்ண முடியும். ஏன்னா 7னா ப்ரைம் நம்பர், பகா எண். 7 டிவைட் பை 7னா 1, 1ஓடு ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இதோட ஆன்சர் இங்கே எடுத்து எழுதலாம். ஓகே ஓகே, இப்போ என்னென்ன எழுதலாம்? 4 3 3 7 7 7 7. இங்கே பாருங்கள், ஒரு நம்பர் தான் இருக்குது, அதை அப்படியே எழுதுகிறேன். டபுள் நம்பர் 3ஆக மாறிடுச்சு, டபுள் நம்பர் ஒரே ஒரு 7ஆக வந்துடுச்சு. ரூட் 4ஓட ஆன்சர் என்ன? 4னா 2 இன்ட்டு 2, அப்போ ரூட் 4னா 2 வந்துடும். 2 into 3 into 7, 3 into 2 6, 6 into 7 42. So 42 தான் இதோட ஃபைனல் ஆன்சர். நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.